ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்கு இந்த 9 நாட்கள் செய்யக்கூடிய அர்ச்சனைகள், பிரசாதங்கள், அதோடவே அம்மாவுக்கு மிகவும் உரிதான மந்திரங்கள், இந்த பூஜையினை எப்படி எளிமையான முறையில் செய்யணும், அதுக்கப்புறம் பிரசாதங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் அம்மாவுக்கு வச்சு நம்ம அம்மாவோட அருளை பெறலாம் அப்படின்ற வீடியோ பதிவினை கொடுத்துருக்கேன். முழுமையாக பார்த்து பலனடைய வேண்டும்.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசர பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மதியம் 2 மணிக்கு மேலே தான் தரணும்னு இருந்தேன். அதாவது வராகி அம்மனை பற்றி, ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனை பற்றின வீடியோ பதிவுங்க. எப்போவுமே 2 மணிக்கு தான் வீடியோ வரும். இன்றைக்கி 11 மணிக்கெல்லாம் வர்றதுக்கு காரணமே வந்து என்னை பற்றி நீ இன்னும் சொல்லலையா அப்படின்னு அம்மாவோட உத்தரவு மாதிரி வந்துச்சு எனக்கு கனவுல. அதனால தான் சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுனால காலையில் வேகமாக எடிட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவு முழுக்கவே இருக்குது. இந்த ஆஷாட நவராத்திரியை வராகி அம்மனை நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்ய போகிறோம், என்னென்னலாம் பண்ணணும், இந்த 9 நாட்களும் எவ்வளோ கோலாகலமாக கொண்டாட போகிறோம், அதே சமயம் எளிமையான முறையில் அம்மாவை நம்ம வீட்டுக்கு எப்படி வரவழைத்து பூஜை செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்லியிருக்கேன். இந்த 9 நாட்கள் செய்யக்கூடிய அர்ச்சனைகள் என்னென்ன மாதிரி பொருட்களை நம்ம அர்ச்சனை செய்யலாம், 9 நாளும் வந்து செய்யக்கூடிய பிரசாதம், இதெல்லாம் வந்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ பதிவு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்கும்ன்றதுனால வீடியோவுக்கு வழக்கம் போல் நம்ம லைக் போட மறந்துடாதீங்க. உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கின்ற அன்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆஷாட நவராத்திரி இது வந்து புதுசாக ஒரு நம்ம கேள்விப்படுற ஒரு பேராக இருக்கலாம். எப்போனா 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு பேர் வந்து ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி அப்படின்னா வராகி அம்மனை 9 நாள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நவராத்திரி அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாருடைய வீட்லேயும் இப்போ வராகி அம்மனோட வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அம்மாவோட அருள் வந்து எல்லாரும் அல்ல அல்ல குறையாத அளவுக்கு வாங்கிட்டு இருக்கோம். வராகி அம்மனை வழிபாடு செய்யாத ஆளே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அந்த 9 நாட்கள் நவராத்திரி கொலு வைக்கிறது, சரஸ்வதி, மகாலட்சுமி, அதுக்கப்புறம் சக்தி அப்படின்னு 3 பேரை நம்ம சேர்த்து வழிபாடு செய்வோம். அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வராகி அம்மனை தெரியாத ஆளே இல்லை. இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்த காலங்கள்லாம் இப்போ எவ்வளவோ பேர் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? போலதாங்க இந்த ஆஷாட நவராத்திரி முழுக்க முழுக்க வாராகி அம்மனை மட்டுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நவராத்திரி காலங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். லலிதாம்பிகை தாயாரின் படை தளபதியாக விளங்கக்கூடிய வராகி அம்மன், சப்த மாதர்களில் ஒருவரான வராகி அம்மனை நம்ம இந்த 9 நாட்கள் எப்படி வழிபாடு செய்ய போகிறோம், இந்த வழிமுறைகள் என்ன, என்னுடைய வீட்டில் சிலை இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வைத்து கூட நம்ம பூஜை செய்யலாம். சிலை வைத்திருப்பவர்கள் அழகாக அந்த 9 நாளும் வந்து அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி பிரசாதங்கள்லாம் செய்து வைத்து அபிஷேகம் நித்தம் நித்தம் அபிஷேகம் பண்ணி ரொம்ப அழகாக வந்து நீங்கள் பூஜையெல்லாம் செய்யலாம். அப்படி சிலை இல்லாதவர்கள் வந்து என்னுடைய வீட்லேயும் வந்து வராகி அம்மன் சிலை இல்லை, ஒரு படம் வைத்து தான் வழிபாடு செய்கிறேன். அந்த படம் கூட பார்த்தீங்கன்னா யாரோ வழிபாடு செய்து கோவிலில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. மனசு கேட்காம அங்கேருந்து கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சு நான் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். வராகி அம்மன் வழிபாடு செய்யறதுக்கு ஃபோட்டோவோ சிலையோ எதுவுமே வேண்டாங்க. வராகி வாமான்னு சொல்லி ஒரு தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த தீபத்தில் ஆவாகனமாக வராகி அம்மன் வருவாங்க.
இந்த ஆஷாட நவராத்திரி என்று ஆரம்பித்து என்னைக்கு முடியுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். ரொம்ப முக்கியமாக இந்த 9 நாட்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த 9 நாட்கள்லேயே ரொம்ப சிறப்பானது 2 நாட்கள் வரும். அதாவது பஞ்சமி திதி, அஷ்டமி திதி. அதையுமே உங்களுக்கு டேட்டு கிழமையோடு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். வருகின்ற 6ஆம் தேதி சனிக்கிழமை வந்து முதல் நாள் ஆரம்பிக்குது ஆஷாட நவராத்திரி. அதோடு பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி. இந்த 9 நாட்கள் என்னால் பூஜை பண்ண முடியல, செய்ய முடியல, இல்லை வீட்டு தூரமாக ஒதுங்கிட்டீங்க அப்படின்னாலும் கூட இந்த புதன்கிழமை அன்னைக்கு வந்து ரொம்ப பொக்கிஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வராகி அம்மன் குறிதானது பஞ்சமி திதி. 10ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. அதையும் உங்களால் முடியல, தவிர்த்துட்டீங்க ஏதோ ஒரு காரணங்களால் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி. அந்த நாள்லேயும் வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த ஒரு திருநாள் அஷ்டமி திதியும். அந்த நாளில் அம்மா வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அதோட 15ஆம் தேதி திங்கட்கிழமையோடு தான் இந்த ஆஷாட நவராத்திரி நிறைவு பெறுதுங்க. 10 நாட்களாகவும் தசமியோடு முடியுது. ஏன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்கிறவர்கள் வந்து அன்றைக்கி தான் நிறைவு பூஜை செய்து கலசம் பிரிக்கணும். அதனால் வந்து இந்த 10 நாட்கள் கொண்டாட்டம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வராகியை வழிபாடு செய்ய ரொம்ப உரிதான நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆஷாட நவராத்திரியில் வராகி அம்மனுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? எல்லாருக்கும் வராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் தெரியும், மூல மந்திரமும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்களுக்காக நான் காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், அதுவும் தீபம் ஏற்றும் போது வராகி அம்மனை வர வைப்பதற்காக சொல்லக்கூடிய மந்திரம், அதுக்கப்புறம் வராகி அம்மனோட மூல மந்திரம், இது எல்லாமே சேர்த்து கோர்வையாக ஒரு வீடியோ பதிவு அழகாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துட்றேங்க, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த மந்திரங்கள் எல்லாம் அழகாக எழுதி வைத்து நீங்கள் பூஜை செய்யும் போது மந்திரங்கள் படித்து நீங்கள் வந்து பூஜை செய்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு. அப்படி முடியல அப்படின்னா அழகாக வாய்ஸ் வீடியோவாக வந்து கொடுத்துருக்குறேங்க. அதனால் நீங்கள் அழகாக ஆன் பண்ணி விட்டுருங்க. தீபம் ஏற்றும் போது சொல்லக்கூடிய மந்திரத்திலிருந்து மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், அப்புறம் வராகியோட போற்றி, அதுக்கப்புறம் எல்லாம் அழகாக கோர்வையாக வந்து ஒரு வீடியோ பதிவு இருக்கும். நீங்கள் அழகாக ஆன் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம பூஜை செய்த வந்து பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதோடவே இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா வராகி மாலை. வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னா இந்த வராகி மாலைங்க. 32 பாடல்களை கொண்ட இந்த வராகி மாலையில எல்லாமே நம்மளால் படிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு 5 பாடல்களை நான் தேர்ந்தெடுத்து அழகாக உங்களுக்கு வீடியோ பதிவு மூலியமாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த 5 பாடல்களையும் அழகாக நீங்கள் எழுதி வைத்து படிக்கலாம். வீடியோ பதிவாக வந்து நான் கொடுத்துருக்குறேன். அதையுமே நீங்கள் பார்த்து பலனடையணும். அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேங்க. 2 வீடியோவுமே நீங்கள் வந்து அழகாக பார்த்து மந்திரங்கள் எழுதி வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி இல்லையா அழகாக ஃபோனில் அழகாக ஓட விட்டுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த 9 நாட்கள் எப்படி பூஜை பண்ணலாம், அதாவது எளிமையான முறையில் படம் வைத்திருக்கிறவங்க எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றது பார்ப்போமா? பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த 9 நாட்கள் வந்து அசைவம் சாப்பிடாமல் சைவமாக இருந்து பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த 9 நாள் உங்கள் வீட்டில் விரதம் இருக்க முடியும், அசைவம் செய்யாமல் இருக்க முடியும் அப்படின்னு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை வேற வழியே இல்லை அப்படின்னா வீட்டில் வேணால் செஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுக்காக வந்து உபவாசமாக இருக்கணுமா, அதாவது காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து பூஜை செய்யணுமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக எப்பவும் போல இருங்க. ஆனால் பூஜை வந்து பார்த்தீங்கன்னா இரவு ஒரு 8 மணிக்கு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து அதீத பலன் கிடைக்கும். ஏன்னா அம்மா இரவு நேரத்தில் தான் ரொம்ப துளிர்ப்பாக இருப்பாளாம். கூப்பிட்ட குரல் ஓடி வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாளாம். வராகி அம்மன் வந்து இரவு நேர பூஜையை தான் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 மணிக்கு இந்த பூஜை செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பானதுங்க. அப்படி வேற வழியே இல்லைன்னா வேணா 6 மணிக்கு நீங்கள் செய்துக்கோங்க, சரிங்களா? ஒரு ஒரு நாள் செய்யக்கூடிய பிரசாதம் அர்ச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துட்றேன். இந்த மாதிரி வழிமுறையோடு நீங்கள் 9 நாட்கள் பூஜையை செய்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு பொருளால் அம்மாவை அர்ச்சனைகள் செய்து அம்மாவுக்கு பிடிச்ச பிரசாதங்கள்லாம் செய்து வைத்தோம் அப்படின்னா அம்மா மனமுருக இறங்கி நம்ம கேட்ட வரத்தை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடியவள் வராகி அம்மன். அதோட நீங்கள் எல்லாரும் உங்களுடைய கோரிக்கைகள் வைத்து வழிபாடு செய்வீங்க. அதோடவே சேர்த்து விவசாயம் நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரிக்கையை வைத்து நம்ம வழிபாடு செய்யணுங்க. என்னன்னா நல்ல செழிப்போடு செழிச்சு நல்லா பயிர் பச்சைகள் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக வளரும். அதனால விவசாயிகளுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே சேர்ந்து வராகி அம்மனை மனமுருக வேண்டி விவசாயிகளுக்காக நம்மமே சேர்த்து கூட்டு பிரார்த்தனையாக வேண்டிப்போங்க.
சரிங்க, இப்போது நம்ம வராகி அம்மனுக்கு முதல் நாள் செய்யக்கூடிய அர்ச்சனை என்ன அப்படின்னா, நான் வந்து செவ்வரளி பூ கொண்டு அர்ச்சனை செய்து மாலை கட்டி போட்டு அன்றைக்கி பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு இந்த கருநீலம் ஊதா நிறம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பன்னீர் திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வைத்து செவ்வரளி பூ கொண்டே 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை வந்து முதல் நாள் வந்து சிறப்பாக முடிச்சிட்டாங்க. இரண்டாவது நாளாக வேப்பிலை கொண்டு அர்ச்சனை செய்த அம்மாவுக்கு முல்லைப்பூ கொண்டு மாலையாக போட்டு வேப்பிலையை கொண்டு 108 போற்றிகள் சொல்லி அன்று பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கூட எரும மாடு இருக்கு இல்லையா, அந்த மாட்டுடைய பால் கொண்டு நம்ம தயிர் செய்து அந்த ஆடையோடு, அந்த பால் ஆடையோடு சேர்த்து அந்த தயிர் சாதம் வைத்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. எருமை தயிர் கிடைக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. அந்த பால் தயிர் கொண்டு நம்ம வந்து அன்றைக்கி நெய்வேத்தியமாக அம்மாவுக்கும் பண்ணிடலாம். மூன்றாவது நாள் வந்து மருதாணி இலை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை. செவ்வரளி பூ போட்டிருந்தேன். 108 போற்றிகள் இல்லை வராகியுடைய அம்மனுடைய போற்றிகள் மாலைகள் சொல்லி இந்த மருதாணி பூவால் அர்ச்சனை செய்து பஞ்சமுக தீபம் ஏற்றி அன்று பிரசாதமாக வந்து கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதில் வந்து பிரசாதம் பண்ணியிருந்தேன். கருப்பு எள்ளு சாதமும் கருணக்கிழங்கு வறுவலும் செய்து அம்மாவுக்கு அன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே சென்ற வருடம் நான் செய்த பூஜையை தான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேங்க. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள் வந்து அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானதுன்றதுனால கருணைக்கிழங்கு, சேப்புக்கிழங்கு இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக சமைத்து வைத்து பூஜை செய்யலாங்க. நான்காவது நாள் முல்லைப்பூ கொண்டு அர்ச்சனை. நித்திய மொழின்னு சொல்லுவேன் இல்லையா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி நான் இலைகள் கொண்டு பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தேன். முல்லைப்பூ கொண்டு அம்மாவுக்கு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு பிரசாதமாக சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, நல்லா அவிச்சிட்டேங்க. அவிச்சு அம்மாவுக்கு வச்சுட்டு, அது மட்டும் இல்லை, சக்கரவள்ளி கிழங்கு லட்டு செய்தேன். அதாவது அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய், நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் போட்டு கலந்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து கொட்டிட்டு அப்படியே பிடிச்சிங்க அப்படின்னால லட்டுஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா ரொம்ப விரும்பியே சாப்பிடுவா. இந்த மாதிரி நீங்கள் செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக எல்லா நாள் பிரசாதத்துலேயும் பானகம் வைக்க மட்டும் மறந்துடாதீங்க. ஐந்தாவது நாள் வந்து குங்குமத்தால் அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ண. தாழம்பு குங்குமத்தில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதை 108 போற்றிகள் சொல்லி அம்மாவுக்கு வந்து அர்ச்சனை செய்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக கற்கண்டு சாதம் வந்து பாலில் வந்து கற்கண்டெல்லாம் கலந்து நம்ம செய்வோம் இல்லையா, கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக வைத்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்தேன். செவ்வரளி பூ எப்பவும் போல் அம்மாவுக்கு மல்லிகைப்பூ, செவ்வரளி பூ இதெல்லாமே கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொருளால் அர்ச்சனை செய்யறது ரொம்ப சிறப்பானது. அர்ச்சனை செய்த குங்குமத்தை தினமும் வந்து நம்ம நெற்றியில் வைக்கும்போது அம்மா கூடவே நமக்கு துணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவர் கையால் கொடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க முதல் நாள். ஆறாவது நாள் வந்து சனிக்கிழமை வந்ததுங்க அன்னைக்கு நவராத்திரி. அதனால் அம்மாவுக்கு வந்து துளசியால் அர்ச்சனை செய்து துளசியே அரளியும் சேர்த்து மாலை கட்டி போட்டேன். வராக மூர்த்தியோட அவதாரமாக வந்து வராகி இருப்பார் இல்லையா, அதனால் வந்து துளசியை கொண்டு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அன்னைக்கு நெய்வேத்தியமாக கருப்பு உளுந்தில் செய்யப்பட்ட வடை செய்து அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக படைத்தேன். ஏழாவது நாள் வந்து அம்மாவுக்கு 108 காயின் வந்து நம்ம வீட்டில் எப்பவும் வச்சுருப்போம் இல்லையா, குபேரருக்கு அர்ச்சனை செய்கிறதுக்கு, அந்த காயின் கொண்டு அம்மாவுக்கு 108 முறை போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு பிரசாதமாக 2 பேரிச்சம்பழத்தில் கொஞ்சம் தேன் விட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணால் கூட போதுமானது. தினமும் என்னால் பிரசாதம் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அந்த 2 பேரிச்சம்பழத்தில் கொஞ்சம் தேன் விட்டு வச்சிங்கன்னா கூட அம்மா வந்து தெய்வாமிர்தமாக அதை ஏற்றுப்பா. எட்டாவது நாள் அம்மாவுக்கு மஞ்சளில் மாலை கட்டி போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பானது. வராகிக்கு மஞ்சள் மாலையை சாத்துறது ரொம்ப சிறப்பானது. மஞ்சள் மாலையில் வந்து மாலை கட்டி போட்டுட்டு மல்லிகைப்பூ கொண்டு அன்னைக்கு அர்ச்சனை செய்த அம்மாவுக்கு அன்னைக்கு பிரசாதமாக மிளகு சாதம் வந்து செய்து வைத்து பூஜையை வந்து நிறைவு பண்ணேன். 9வது நாள் மாதுளம் பழம் இருக்கு இல்லையா, அந்த முத்துக்களை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்துட்டு சக்கரை பொங்கல், பானகம், அதோட 5 வகையான பருப்புகள் போட்டு வடை செஞ்சுருந்தேன். அம்மாவுக்கு அந்த ஆமை வடைன்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால 5 வகை பருப்பு கொண்டு வடை செய்து சக்கரை பொங்கல், பானகம், அதுக்கப்புறம் மாதுளம் பழத்தால் வந்து அர்ச்சனை செய்து 9வது பூஜையை வந்து 9வது நாள் பூஜையை ரொம்ப சிறப்பாக வந்து முடித்தேன். இது போன்று நீங்களும் இந்த 9 நாட்கள் வராகி அம்மனை மனமுருக வேண்டி உங்களால் முடிந்தது நைவேத்தியமாக வைத்து ஒவ்வொரு நாட்கள் சிறப்பான ஒரு பொருட்கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யும்போது அம்மா மனமிறங்கி நம்ம கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடியவர் வராகி இல்லையா. மனமுருக வேண்டிக்கோங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த 9 நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. அதில் நான் அப்படியும் முக்கியமாக சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த 9 நாட்களும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட பஞ்சமி திதி, அஷ்டமி திதி இந்த 2 நாட்களை வந்து தவற விடாதீங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வராகி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, 9 நவ வராகியும் இருக்காங்க இல்லையா, உங்களுக்காக வேண்டி நான் ஒரு நாள் போயிட்டு லைவ் வீடியோவும் போடுறேன். அம்மாவை ஃபுல் வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தரிசனத்துக்காகவும் நான் அந்த வீடியோ பதிவு கொடுக்குறேங்க.
இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோ பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வீடியோ பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஜெய் வராகி.